அனைவருக்கும் வணக்கம். 2013ல் நடந்த ஆசிரியர் தகுதி தேர்வு பேப்பர் 1ல் இருக்கிற சைக்காலஜி கொஷின்ஸ் பார்க்குறோம். குறிப்பிட்ட பாடப்பகுதியினை கற்றபின் அப்பகுதியை முறைமைப்படுத்தி அதிலுள்ள தொடர்பு கருத்துக்களின் அடிப்படையில் உருவாக்கப்படுவது மன வரைபடம். குறிப்பிட்ட பாடப்பகுதியை கற்றபின் அப்பகுதியை முறைமைப்படுத்தி அதிலுள்ள தொடர்பு கருத்துக்களின் அடிப்படையில் உருவாக்கப்படுவது மன வரைபடம். மாணவர்கள் எளிதாக பல பொதுமை கருத்துக்களை புரிந்து கொள்ள தனது கற்பித்தலில் ஆசிரியர் செய்ய வேண்டிய செயல் புலன் தொடர்பற்ற பொதுமை கருத்திலிருந்து துவங்கி புலன் தொடர்புடைய குறிப்பிட்ட பொதுமை கருத்தை எடுத்துரைத்தல், இதுவும் வரும். சிக்கலான பொதுமை கருத்திலிருந்து துவங்கி எளிய பொதுமை கருத்தை எடுத்துரைத்தல், இதுவும் வரும். ரொம்ப ஆப்டாக இருக்கிறது இது. கற்றலுக்கு உதவும் உளம் சார்ந்த காரணி. இதெல்லாம் பார்த்தோன்னா திறமை, வகுப்பறை சூழல், குடும்பம்லாம் உளம் சார்ந்த காரணி கிடையாது. உடல் நலம், இது ஆன்சர். தொலைக்காட்சி கல்வி பரவலுக்கு பெருமளவில் பயன்படுத்தப்படும் விண்கோள் இன்சாட் 1. படைப்போரின் பார்வையில் கற்றலுக்கு தொடர்பில்லாதது எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. தெரிந்த கருத்துக்களோடு புதிய கருத்துக்களை இணைத்தல், அது கற்றலுக்கு தொடர்புடையது. தெரிந்த கருத்துக்களோடு புதிய கருத்துக்களை இணைத்து சொந்த அறிவை உருவாக்குதல், சொந்த அறிவை உருவாக்கும் போது புதிய கருத்துக்களுக்கே முக்கியத்துவம் தருதல், இது எல்லாமே கற்றலோடு தொடர்புடையது. தெரிந்த கருத்துக்களை இணைக்காமல் சொந்த அறிவை மட்டும் உருவாக்குதல் கற்றலோடு தொடர்பில்லாதது. மயலின் ஷீத் எதனால் ஆனது? புரதம் மற்றும் கொழுப்பு. மயலின் ஷீத் அப்படின்றது என்னென்னா, நியூரான், நம்மளோட நரம்பு செல் நியூரான் இருக்குல்ல, அதை கவர் பண்ணியிருக்கிறது ஆக்சான். அதை கவர் பண்ணியிருக்கிறது மயலின் ஷீத் அப்படின்ற ஒரு கவரிங் ஷீட் மாதிரி. அது எதால் இருக்கும்னா புரதம் மற்றும் கொழுப்பினால் ஆனது. குழந்தைகளின் உடல் வளர்ச்சி எந்த வயதில் மிக உச்சக்கட்டத்தில் காணப்படுகிறது? 12லிருந்து 19 வயதில். அடலசன்ஸ் என்பதன் பொருள் வளர்ச்சி, வளர்ச்சியுடைய, வளர்ச்சியடைய. பெற்றோர்களால் கடைபிடிக்க வேண்டிய 3 ஏக்கள் அக்செப்ட், அட்ஜஸ்ட், அப்ரிஷியேட். அன்பு, பொறாமை மற்றும் பரிவு போன்றவை டேஷ் வகையான மனவெழுச்சிகள், மற்றவர்களுடன் தொடர்புடைய மனவெழுச்சி. விடை 8 என்றால் வினாக்கள் என்னவாக இருக்கும் என்று ஒரு ஆசிரியர் மாணவர்களிடம் கேட்கிறார். இது அறிவை உருவாக்குவதற்காக கற்பித்தலாகும். மனிதன் பறவையை பார்த்து விமானம் கண்டுபிடித்தான். கீழ்கண்ட கருத்துக்களில் இந்த கூற்றுடன் மிகவும் தொடர்புடையது எது? கற்க கற்றல். CCE என்பதன் விரிவாக்கம் என்ன? தொடர்ந்த மற்றும் முழுமையான மதிப்பீடு, கண்டினியூஸ் அண்ட் காம்ப்ரஹென்சிவ் எவாலுவேஷன். ஆசிரியர் மாணவர்களின் ஆக்கத்திறனை அளந்தறிய பயன்படும் உத்திகளில் ஒன்று மூளைத்தாக்கு, அதாவது பிரெயின் ஸ்டார்மிங். இருப்பதில் சிறந்தவற்றை குழந்தைகளுக்கு வழங்க மனித இனம் கடன்பட்டுள்ளது என ஐநா சபை பிரகடனம் செய்த ஆண்டு 1959 நவம்பர் 20. குழந்தைகள் கல்வி உரிமை பிரகடனம் செய்த ஆண்டு இதுதான். ஐநா சபை குழந்தைகள் கல்வி உரிமை பிரகடனம் செய்தது இந்த நாள் தான்.
ஒரு ஆண் குழந்தை தன் தந்தையை விட தாயிடம் அதிக அன்பு செலுத்தும் பண்பு இடிபஸ் மனப்பான்மை. நுண்ணறிவு சோதனைகளை குழந்தைகள் தங்கள் வயதுக்கேற்ப சிறப்பாக செய்கிறார்கள் என்று கருதிய உளவியலாளர் ஆல்ஃபிரட் பினே. குழந்தைகளின் கவனத்தை மிக விரைவாக ஈர்ப்பதற்கு ஆசிரியர் பயன்படுத்த வேண்டியது நகரும் பொருட்கள். விஞ்ஞானிகளின் சிந்தனை எந்த சிந்தனைக்கு ஒரு எடுத்துக்காட்டு? புதுமை சிந்தனை. மாணவர்களிடம் சமூக வளர்ச்சியை ஏற்படுத்த இச்செயல்பாட்டை கொடுக்கலாம். பாட இணை செயல்பாடு. எந்த கல்வி முறை குழந்தைகள் சக மாணவர்களுடன் ஆசிரியர்களுடன் இடைவினையாற்றும் வாய்ப்பு அதிகம்? எந்த கல்வி முறையில்? செயல்வழி கற்றல் முறையில். பள்ளிக்கல்வியின் மூலம் 4 விதமான கற்றல் திறன்களை வளர்க்க வேண்டும் என கூறும் அறிக்கை டெலாஸ் அறிக்கை. பள்ளிக்கல்வியின் மூலமாக 4 விதமான கற்றல் திறன்களை வளர்க்க வேண்டும் என்று கூறும் அறிக்கை டெலாஸ் அறிக்கை. விளைவு விதிக்கு மற்றொரு பெயர் பரிசு மற்றும் தண்டனைகள். ஒரு குழந்தை சாவியை எடுத்து சரியான முறையில் கதவை திறப்பது என்பது எந்த கற்றலுக்கு எடுத்துக்காட்டு? பிரச்சனையை தீர்த்தல். கீழ்வரும் கல்வி விளைவுறு பயன்களில் செயல்படு ஆக்கு நிலையுறுத்தி கற்றலுக்கு பொருந்தாதது எது? தீர்வுக்கான சிக்கலை மாணவர்களுக்கு கொடுப்பதற்கு முன் அவர்களின் திறமையை ஆசிரியர் கருத்தில் கொள்ள வேண்டும். இந்த ஸ்டேட்மெண்ட்டு செயல்படு ஆக்கு நிலையுறுத்தி கற்றலுக்கு பொருந்தாது. சூழ்நிலையை மாற்றுவதன் மூலம் கற்போரின் நடத்தையை ஆசிரியர் மாற்றியமைக்க முடியும். இது செயல்படு ஆக்கு நிலையுறுத்தலுக்கு பொருந்தும். வெகுமதி அளிப்பதன் மூலம் விரும்பும் நடத்தையை ஆசிரியர் மாற்றியமைக்க முடியும். இதுவும் அதுக்கு மேட்ச் ஆகும். தீர்வுக்கான சிக்கலை மாணவர்களுக்கு கொடுப்பதற்கு முன் அவர்களின் திறமையை ஆசிரியர் கருத்தில் கொள்ள வேண்டும் என்ற பாயிண்ட் தான் செயல்பட ஆக்கு நிலையுறுத்தி கற்றலுக்கு பொருந்தாமல் இருக்குது. குழந்தைகள் பெரியவர்களை தொடர்ந்து பல கேள்விகளை கேட்டு நச்சரிப்பது எதனை வெளிப்படுத்தும்? ஆச்சரிய உணர்வு. பள்ளி பருவ குழந்தைகளிடம் மன எழுச்சி வளர்ச்சியினை அதிகமாக பாதிப்பவர் ஆசிரியர்கள். ஒழுக்க வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிப்பது மனசாட்சி. ஒருவர் தனது தேவைகள், விருப்பங்கள், எதிர்பார்ப்புகள் ஆகியவற்றை சமூகம் ஏற்றுக்கொள்ளும் வகையில் நிறைவு செய்து கொள்ளும் திறமையே ஒருங்கிணைந்த ஆளுமை என்று கூறியவர் எரிக்சன். தனது தேவைகள், விருப்பங்கள், எதிர்பார்ப்புகள் ஆகியவற்றை சமூகம் ஏற்றுக்கொள்ளும் வகையில் நிறைவு செய்து கொள்ளும் திறமை ஒருங்கிணைந்த ஆளுமை என்று கூறியவர் எரிக்சன். தற்போது பள்ளிக்கல்வியின் மூலம் குழந்தைகள் அடைய வேண்டும் என சமூகம் எதிர்பார்ப்பது நல்லொழுக்கம். இதோட 2013 பேப்பர் 1 சைக்காலஜி கொஷின்ஸ் முடிஞ்சிச்சு.
2013 paper 2 psychology question number 1. Kumara பருவத்தினரது வளர்ச்சிசார் செயல்களை தீர்மானிப்பது அவர்கள் வாழும் கலாச்சார அமைப்பு, அவர்கள் உடல் உறுப்புகளின் முதிர்ச்சி, தனிநபரின் விழுமிய அமைப்பு. இது எல்லாமே குமர பருவத்தினரது வளர்ச்சிசார் செயல்களை தீர்மானிக்கிறது. குழந்தைகளுக்கான கற்பித்தலில் ஆசிரியர் அதிக அளவு படங்களை பயன்படுத்துவதன் காரணம் புலனீடான சாயல்களை வளர்க்க. குழந்தைகளின் அறிவு வளர்ச்சியின் போது அறிதிறன் அமைப்பில் முக்கியமான மாற்றங்களை ஏற்படுத்தும் முறை ஒருங்கமைத்தல், இணங்குதல், பொருத்துதல். இது ரெண்டுமே ஆன்சராக இருக்கும்னு கொடுத்துருக்குறாங்க. மொழி அல்லது வார்த்தை தேவையற்றது. புலனறிவு சிந்தனைக்கு மொழி அல்லது வார்த்தை தேவையற்றது. மனவெழுச்சியை உருவாக்கும் தூண்டுதல் திரள் விளைவு உடையது. மனவெழுச்சியை உருவாக்கும் தூண்டுதல் திரள் விளைவு உடையது. நெறிபிறழ் நடத்தை கோட்பாட்டை வழங்கியவர் ஹூட்டன். நெறிபிறழ் நடத்தை கோட்பாட்டை வழங்கியவர் ஹூட்டன். மிக நல்ல மதிப்பெண் பெற்ற இனியாவின் பொறியியல், மருத்துவம் இரண்டில் எதை தேர்ந்தெடுப்பது என்ற மனப்போராட்டத்தின் வகை அணுகுதல் அணுகுதல் மனப்போராட்டம். ஒரு நபர் தன்னுடைய தனிப்பட்ட எல்லா சூழ்நிலைகளிலும் சுற்றுப்புறத்திற்கு ஏற்றவாறு திறம்பட ஒத்துப்போக உதவுவதே அறிவுரை வழங்குதல் என்று கூறியவர் ராபின்சன். கீழ்கண்டவற்றில் எது படித்தல் திறன் உத்தியோடு தொடர்புடையது அல்ல? பகல் கனவு காணுதல். அறிவுரை பகர்தலின் எண்ணிக்கை 3. செயல்களின் மேலான நிலையை அடைய முற்படுதலே அடைவூக்கம். பின் வருவனவற்றுள் ஸ்பிரேங்கரின் ஆளுமை வகைப்பாட்டில் இடம்பெறாத வகை எது? பொருள் ஈர்ப்பு. முதல் மின்னசோடா பலவாளுமை பண்புகள் பற்றிய பட்டியலில் முதல் மின்னசோடா பலவாளுமை பண்புகள் பற்றிய பட்டியலில் இடம்பெற்ற மொத்த உருப்படிகளின் எண்ணிக்கை 550. வார்த்தைகள் மற்றும் எண்களை வேகத்துடனும் துல்லியமாகவும் பதிவு செய்யும் திறன் புலன்காட்சி திறன். மாஸ்லோவின் படிநிலை தேவைகள் கோட்பாட்டில் படிகளின் எண்ணிக்கை 5. சமூக வளர்ச்சி என்பது சமூக தொடர்புகளில் முதிர்ச்சி பெறுதல் என்பது யாருடைய கூற்று? ஹர்லாக். சமூக வளர்ச்சி என்பது சமூக தொடர்புகளில் முதிர்ச்சி பெறுதல் அப்படின்னு சொன்னது ஹர்லாக். எந்த ஒரு விஷயத்தையும் அதன் உண்மை நிலையிலேயே பார்ப்பவர் டேஷ் முதிர்ச்சி உடையவர், மனவெழுச்சி முதிர்ச்சி உடையவர். ஒரு மாணவன் 6 மாதங்களில் ஓவிய பயிற்சியினை கற்கிறான். அவனது கற்றல் வளைகோடானது எஸ் வகை வளைவு. வலுவூட்டல் என்ற பொதுவான வார்த்தை எந்த கற்றலில் பரிசினை குறிக்கிறது? செயல்படு ஆக்க நிலையுறுத்த கற்றல்.
ஆப்பிளை பழம் என்று பெயரிடுதலுடன் மற்ற பழங்களில் இருந்து வேறுபடுத்தி காட்டுதலும் காக்னே கோட்பாட்டின் எவ்வகை உருவாக்கத்தை சேர்ந்தது? கருத்துருவாக்கம். ஆப்பிளை பழம் என்று பெயரிடுவதுடன் மற்ற பழங்களில் இருந்தும் வேறுபடுத்தி காட்டுவது காக்னே கோட்பாட்டில் எவ்வகை உருவாக்கம்? கருத்துருவாக்கம். உளவியல் என்ற சொல்லிற்கான சரியான பரிணாம வளர்ச்சி நிலைகளை தேர்ந்தெடுக்கவும். ஆன்மாவியல், மனவியல், நனவு நிலையியல், நடத்தையியல். ஓர் அறிவியல் பாட ஆசிரியர் ஒரு தாவரத்தினை காண்பித்து அதன் பாகங்களை கற்பிக்கிறார். இதனை ஆசிரியர் டேஷ் உளவியல் கோட்பாட்டினை பயன்படுத்துவதாக ஊகிக்கலாம். கெசால்ட்டின் உட்காட்சி கற்றல் கோட்பாடு. பாலுணர்வு வெட்கப்பட வேண்டிய அழுக்கான அல்லது கெட்ட செயல் என்பதற்கு பதிலாக இயற்கையான அவசியமான உயிரியல் செயல்பாடு என தெரிவித்த மிகப்பெரிய உளவியல் அறிஞரின் பெயர் என்ன? Sigmund Freud. மாறும் நிலை முரண்பாடுகள் குமரப் பருவத்தினரால் அடிக்கடி எதிர்கொள்வதற்கு காரணம் அவர்கள் குழந்தையாகவோ அல்லது வயது வந்தோராகவோ கருதப்படாததால். குழந்தை திருமணங்கள் அரசினால் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. ஏனெனில் தம்பதிகள் இதனை அடைந்திருக்க வேண்டும். சட்டப்பூர்வமான முதிர்ச்சி. நுண்ணறிவு ஈவு 120லிருந்து 140 கொண்ட குழந்தைகள் மிக உயர்வானவர்கள். இரு காரணி கோட்பாடு அறிமுகப்படுத்தியவர் ஸ்பியர்மேன். மொழியாற்றல் நுண்ணறிவு உயர்ந்த நிலையில் உள்ளவர்களுக்கு பொருத்தமான தொழில் எழுத்தாளர்கள். மாஸ்லோ உயிரியல் தேவைகள், பாதுகாப்பு தேவைகள் மற்றும் ஏற்றுக்கொள்ளுதல் தேவைகளை எவ்வாறு குறிப்பிடுகிறார்? பற்றாக்குறை தேவைகள். பரிசுகள் மற்றும் தண்டனைகள் எந்த வகையில் உதவுகிறது? வெளியூக்கம்.